நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்தர் பீடத்தில் இன்னைக்கு சர்வலோக மூலிகை, அதாவது எல்லா வகையான காட்டு மூலிகைகளையும் எடுத்து சில கடமூலிகைகளையும் எடுத்து பஞ்சபூதம் மூலிகை தைலம், அதாவது நம்ம விற்பனை கொடுத்துட்டு வரோம். அதை நான் வீடியோலையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்றைக்கி அதை நம்ம காய்ச்ச போகிறோம். இப்போ வந்து சரியாக ஆறு மணிக்கு மேலாயிடுச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை, குருவுடைய நாளில் சந்திர ஓரை. குருவும் சந்திரனும் இணைந்தால்தான் மூலிகையோட மருத்துவம் வேலை செய்யும். அதனால் இன்னைக்கு இந்த மருத்துவத்துக்கான நாளில் இந்த சந்திர ஓரையில் நம்ம எல்லா வகையான மூலிகையும் வச்சுருக்கிறோம். இங்கவே பாத்திரம் வச்சுருக்கோம், அடுப்பு வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எல்லா வகையான எண்ணெயும் ஒவ்வொன்றா நான் காட்ட போகிறேன், அது கரெக்டாக இருக்கும். முதல்ல வெற்றி வேர். இது வெற்றி வேர். வெற்றி வேரை நம்ம பாத்திரத்தில் போடுறோம். ரெண்டாவது இது கூடு வெட்டியோட இலை, கூடு ஒட்டி இலை. இந்த கூடு ஒட்டி இது பிரம்மன் தண்டு. இந்த பிரம்மன் தண்டு நம்ம அள்ளி போட போகிறோம். நிறைய பேர் எல்லாம் லைவாக காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால எல்லா மூலிகைகளையும் சரிப்படுத்தி லைவாக காட்டுது. இது பிரம்மன் தண்டு போட்டாச்சு. இது தைலம் இலை, இதான் தைல இலை. இது கற்பூரவல்லி இலை, இது கற்பூரவல்லி இலை. இது எலுமிச்சை பழம். இது வெள்ளருகு. இது வந்து வெள்ளருகு. அதாவது ஒவ்வொரு நோய் நொடிகள், சதை வீக்கம், எலும்பு அடிப்பட்டது, நரம்பு ஜவ்வு நாறு, சதை பிடிப்பு எல்லாம் நூறு வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மூலிகைகளை கிளியர் ஆகும். சொறி செரங்கு, சொரியாசிஸு இந்த மாதிரி பிரச்சனைகளும், கரும்புள்ளி இது போல மறையத்துக்கும் எல்லாமே சேர்த்து. இது ஆகாச கருடக்கிழங்கு. இதெல்லாம் ஆகாச கருடக்கிழங்கு. இது ஆகாச கருடக்கிழங்கு போடுது. ஏன்னா நூறு வருஷம் அடிபட்டு இருந்தாலும் அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு. இது கோவக்கொடி. இது முடக்கட்டாங்கொடி. இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கொடி.
கருந்துளசி, கருந்துளசி, பெரண்டை, இது பெரண்டை. காட்டுங்க பாத்திரத்தில் போடுறத பெரண்டை. அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஏன்னா உள்வீக்கம் வெளி வீக்கம்னு இருக்கும். அந்த உள்வீக்கத்தை சின்ன வெங்காயம் தான் எடுக்கும். இது ஏலக்காய், லவங்கப்பூ, பட்டை. இதில் வந்து உடல் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. உடல் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. இது வந்து கள்ளி, அதாவது உள்வீக்கம், இரத்தக்கட்டு இதெல்லாம் போக்கக்கூடிய கள்ளி. கீழே பார்த்து வாங்க. இது வெத்தலை, நெஞ்சு சளியை போக்கக்கூடியது. இது எருக்க, வெள்ளை எருக்க, அதாவது பாதத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. இது குப்பமேனி, உடம்புல சிரங்கு நோய்களையும் அந்த தேகத்தில் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லையா தேம்பு, அதை போக்கக்கூடியது. இது தண்ணீர் விட்டான் கிழங்கு. தண்ணீர் விட்டான் கிழங்கு, அதாவது உடலில் நீர் சத்து இல்லை, துர்நாற்றம் வருது அப்படின்னா இதெல்லாம் சரி பண்ணுது தண்ணீர் விட்டான் கிழங்கு. இது தைலம் பட்டை, தைல மரத்துடைய பட்டை. இது வில்வ மரத்துடைய பட்டை, ரொம்ப சேக்காக போகுது. இது வில்வ மரத்துடைய பட்டை. இது கூடு வெட்டி மரத்துடைய பட்டை. இது பூவரச மரத்துடைய பட்டை. இது வெப்பால பட்டை, வெப்பால பட்டை. நீங்கள் டிஸ்டர்ப் இல்லாமல், ரெண்டு பேருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா வில்வக்காய்.
இதுதான் லெமன் கிராஸ், லெமன் பில்லுன்னு சொல்லுவாங்க. இதை நாங்கள் நறுக்கி வச்சிருக்கேன். இது லெமன் பில். ஃபுல்லாக பாருங்க வாசனை, கம கம கமன்னு வாசனை, லெமன் வாசனை. தம்பி தெளிவாக எடுங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிக்காதீங்க. இதெல்லாம் ஒன்று கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, பூரா மூலிகை. இது கருவுமத்தை, கருவுமத்தை முட்டி வலியை முற்றிலும் குணமாக்குகிறது. இது கருநொச்சி, கருநொச்சி, இதுதான் கருநொச்சி. அடுத்தபடியாக இது நாயுருவி, நாயுருவி மூலிகை. இது வாதநாராயணம் பட்டை, இதுதான் வாதநாராயணம் பட்டை. இதெல்லாம் சொந்தமாக எடுத்தது, இதெல்லாம் நம்மளே போய் சொந்தமாக எடுக்கப்பட்டது. வாதநாராயண பட்டை போட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம பூஜிக்கப்பட்ட விபூதி. ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம். ஆடி மாதம் இன்று வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள், சந்திரனுக்கு உகந்த நேரம், சந்திர ஓரை. இப்போ வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சளை போடுறோம். இது வந்து சாதாரண கற்பூரம், நல்ல கற்பூரம். இதுதான் வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பாருங்க, நல்லா காட்டுங்க தம்பி. இது பச்சை கற்பூரம். இப்போ அங்கே இருங்க. இது வேப்பெண்ணெய், சுத்தமான எண்ணெய், அரை லிட்டர் எண்ணெய். இது வேப்பெண்ணெய், எல்லாமே மருத்துவ குணம்தான் வேப்பெண்ணெய். அந்த பக்கம் கூட போயிருங்க தம்பி, செவத்தில் இடிச்சு கீழே விழுந்துடாதீங்க. இது வேப்பெண்ணெய், எல்லாமே உங்கள் எதிரில் பண்ணுது. இது வேப்ப எண்ணெய், சுத்தமான காந்தி ஆசிரமத்துடைய எண்ணெய்.
இது தேங்காய் எண்ணெய். எல்லாமே செக்கு எண்ணெய் தான், சுத்தமான எண்ணெய். இது இழுப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய். இது ஆமணக்கு எண்ணெய், அதாவது முத்துக்கொட்டை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது விளக்கு எண்ணெய். வயிற்றுல வலி இருந்தாலும் இதெல்லாம் உடனே போக்கிடும். இது சுத்தமான நல்ல எண்ணெய்னு சொல்லுவாங்க. நல்ல எண்ணெய். இதில் இன்னும் சோத்து கத்தாழை நான் போடுவேன். சோத்து கத்தாழை வெளியே இருக்கு, எடுத்து போடணும். அதை வந்து கொதிக்கும் போது அது உள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் போடணும். இப்போ நம்ம அடுத்தது என்ன எண்ணெய் ஊற்ற போகிறோன்னு காட்டுறோம். இதான் கடுகு எண்ணெய் பாருங்க. அதாவது சாப்பிடக்கூடியது தான், எல்லாமே நல்லதான். தெரியுதாப்பா? எல்லாம் எண்ணெயோட இது தெரியுதா? இது கடுகு எண்ணெய். மொத்தம் பதினஞ்சு லிட்டருக்கு இது. மற்ற எண்ணெய் எல்லாமே போட்டு ஊறுது. இந்த எண்ணெயில் தான் நம்ம காய்ச்ச போகிறோம். இது கடுகு எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கும்.
எப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சினாலும் குருவுடைய நாளில் சந்திர ஓரையில் தான் காசுவோம். இது சந்திர ஓரை தான் இப்போ நடந்துட்டுருக்கு. தம்பி வாங்க வாங்க ஊற்றுங்க. லைவ் ஓடிட்டு தாங்க இருக்கு. இந்த பக்கமாக நின்று ஊற்றுங்க. நீங்கள் வாங்க தம்பி இப்படி. ம்.
இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் இன்னும் இருக்குது, ஆனால் இப்போ வந்து ஊறணும். இதை வந்து எண்ணெயில் ஊறணும். அதுக்கப்புறம் தான் மீதி எண்ணெயை நம்ம ஊற்றணும். நம்ம வந்து எண்ணெய் இவ்வளோ மட்டத்துக்கு ஊற்றணும். இப்போ ஊற்றணும் அப்படின்னா வெளியே வந்துடும். அதனால் ஊறணும், ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ நம்ம எடுத்து அடுப்பில் வைக்க போகிறோம். காட்சி வீடியோ காட்சி. அது எண்ணெய் இருக்குது, ஊறின உடனே உள்ளே போயிடும், மூலிகை உள்ளே போயிடும். நீங்கள் வாங்க லைவ் காட்டுக்கா பாருங்கள். அடுப்பில் வச்சுட்டோம். அது ரெண்டு தைல பார்த்து எடுத்துன்னு வாங்க. மூலிகை ஏறாயிலும் எடுத்துன்னு வாங்க, தைலம் எடுத்துன்னு வாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு விஷயம் முக்கியமாக போடுறது என்ன அப்படின்னா, சாமியோட கால் பாதத்தில் இருக்கிற அழுக்கு இதில் போட போகிறோம். எதுக்கு அப்படின்னா, தெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் சித்தர்கள் இல்லை, சித்தர்கள் இல்லாமல் தெய்வத்துடைய அனுகிரகம் எவருக்கும் இல்லை. அதனால் பாருங்க, இப்போ நம்ம காய்ச்சிட்டு இருக்கிற தைலம் இதுதான், இதுதான் இதுதான் நம்ம இப்போ காய்ச்சிட்டு இருக்கோம். இருங்க ஐயா, நம்ம தான் போய் எடுக்கணும், லைவாக காட்டலாம் எடுக்கிறத. இது வந்து ஏர் ஆயில். இதையும் நம்ம இப்படி தான் காசுறோம். அது இன்னும் நிறைய மூலிகைகள் மாறும். இது வந்து உடல் வலி, இது வந்து தலைமுடியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும், மண்டை ஓடு ஸ்ட்ராங் ஆகுற வரைக்கும் இது உச்சியில் வைத்தால் குளிர்ந்து அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்போ நம்ம இந்த தைலத்தை தான் நம்ம காசுறோம். தைலம் தெரியுதா பாருங்க, லைவ்ல தெரியுதா? தெரியுதா பாருங்க. பஞ்சபூத மூலிகை தைலம் அதுதான் இப்போ நம்ம காசுறோம். இப்போ இது ஊறும், நம்ம சும்மா மெலோடியாக கம்மியாக வச்சுருக்கோம். இது பல மணி நேரம் ஆகும் இது காய்ச்சறதுக்கு. நான் அதுக்கு முன்னாடி இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்றத காட்டிட்டேன். இது மூலிகை ஊறின உடனே உள்ளே போயிடும், எண்ணெய் மேலே வரும். இன்னும் இதுக்கு பதினஞ்சு லிட்டர் எண்ணெய் நம்ம ஊற்றணும். அங்கே குருஸ்தலத்தில் இருக்குது, அப்புறமா ஊற்ற போகிறோம். ஏன்னா இது அதே லைட்டு வித விதப்பாக ஆகணும். அதுக்கப்புறமா வெயிலில் எடுத்து வைக்கணும். இதை வந்து நம்ம வெயிலில் எடுத்து வைக்க போகிறோம். பக்கம் வாங்க. இப்போ இது ஊறிட்டு இருக்கு. இது நம்ம சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சமாக கேஸ் வச்சு விட்ருக்கோம். இது நாளைக்கு ஃபுல்லாக வெயிலில் ஊறணும். ஏன்னா நாளைக்கு சுக்கரனுடைய நாள், அதாவது வெள்ளிக்கிழமை, வெயிலில் ஊறணும். இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை ஃபுல்லாக நம்ம பேக்கிங் கொண்டு போகிற போகிறோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பௌர்ணமி. அந்த பௌர்ணமியில் இது எல்லாமே பேக்கிங் ஆகும். என்னுடைய சீடர்கள் உட்பட இதுக்கு எல்லாமே நல்ல உடல் உழைப்பு கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து மூலஸ்தானத்துக்கு போயிட்டு பகவானுடைய அந்த பாத அழுக்கை எடுத்துன்னு வந்து இதில் போட போகிறோம். வாங்க, என் பின்னாலே வாங்க வாங்க.
ஏதாவது இது வருதா? Come on sir. ம் அப்படியே இப்போ நம்ம மூலஸ்தானத்துக்கு போகிறோம். முல்ல வாங்க. மூலஸ்தானத்தில் இருக்கிற பகவானுடைய உடல் அழுக்கை எடுக்க போகிறோம். உடல் அழுக்கு இப்போ எடுக்க போகிறோம். ஐயா, சும்மா ஒரு துளி இருந்தால் போதும். அவர்கிட்ட இருக்கிற துளசியை கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்க போகிறோம். விபூதி, குங்குமம், காமாட்சி விளக்குல இருக்கிற அழுக்கை கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். எல்லாமே கொண்டு போக போகிறோம். வாங்க சாமி, நல்லா காட்டுவீங்களா? வாங்க. இப்போ இந்த துளசியில் காமாட்சி விளக்கில் எடுத்த அழுக்கை சேர்த்துறோம். அவர் உள்ளேருந்து எடுத்த அழுக்கையும் உள்ளே சேர்த்துறோம். எதுக்காக இந்த அழுக்கு போடுறது அப்படின்னா, அவருடைய அனுமதி இல்லாமல் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இப்போ ஒரு வெள்ளை எருக்கும் கட்டையை நான் எடுக்க போகிறேன். அதில் தான் இதை தொலை போகிறேன். அப்படியே பாருங்கள். இது வெள்ளை எருக்கனுடைய கட்டை. இதில் தான் நம்ம இதை காய்ச்ச போகிறோம். காட்டுங்க, நல்லா பக்கம் காட்டுங்க. எண்ணெய் பாருங்க, அப்படியே ஊறுது. மூலிகைலாம் உள்ளே போயிட்டு மேலே எண்ணெய் வருது. இந்த எல்லா வகையான மூலிகையும் நம்ம இன்னும் கத்தாழை மட்டும் போடல. அது வந்து எதுக்காக கத்தாழை போடுறதுன்னா, தோல் சைனிங் ஆகிறதுக்கு. ஃபேஸு தோல் எல்லாமே சைனிங் ஆகும். நிறைய பேருக்கு அப்படியே வெடி வெடியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சைனிங் ஆகிறதுக்கு. ரெண்டாவது இந்த கரப்பானாய் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இந்த வில்வக்காயெல்லாம் நம்ம போடுறது. பாருங்க, அப்படியே இது ஊற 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 இது ஃபுல்லாக மூலிகை கீழே போயிடும், எண்ணெய் மேலே வரும். நம்ம ஏன் இப்போ நிறைய எண்ணெய் ஊற்றலை அப்படின்னா, இது ஃபுல்லாக பொங்கு வந்துடும், பொங்கி கீழே போயிடும். அதுக்காக தான் நம்ம மற்ற எண்ணெயெல்லாம் ஊற்றணும். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு தடவை எண்ணெய் காய்ச்சினா எல்லா வகை ஆறு வகை எண்ணெய் நம்ம ஊற்றுறோம். ஆறு வகை எண்ணெயும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும் ஒவ்வொரு தடவையும். இப்போ நம்ம அதில் அரை அரை லிட்டர் எண்ணெய், நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, இதெல்லாம் கணக்கு. இவ்வளோ மூலிகைக்கு இவ்வளோ தான் போடணும்னு. இப்போ இது வந்து முப்பது லிட்டர் எண்ணெய் இதுவே நம்ம ஊற்றணும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு மூலிகையும் நம்ம இடித்து விட்டே தான் இருக்கணும். ஏன்னா இது இப்படி தான். இது உங்களுக்கு நான் போட்டு காட்டணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஐயா நீங்கள் எண்ணெய் காசுற விதத்தை, அதாவது தைலம் காசுற விதத்தை காட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரிசல்ட்டு நூறு சதவீதம் எடுக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. நமது லைவாக போட்ட ப்ரோக்ராம்லேருந்து இல்லை, அந்த எண்ணெயை நான் வந்து தைலத்தை காய்ச்சி இந்த தைலத்தை விற்பனைக்கு கொடுக்கும்போது நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எத்தனையோ கடைக்காரங்க, மெடிக்கல்காரங்க எல்லாமே எடுத்து நல்ல விதமான மூலிகைகளை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எங்களுடைய நோக்கம், ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துடைய நோக்கம், மூலிகையால் உருவாகக்கூடிய தைலத்தை மக்கள் பயன்படுத்தணும். தலைவலி போயிடும், வயிற்று வலி போயிடும். ஏன்னா எல்லா எண்ணெயும் கலந்துருக்கிறோம். உங்களுக்கு எப்பேற்பட்ட அடிப்பட்டு கை கால் திருப்பமுள்ள பக்கவாதமாக இருந்தாலும் இது அவ்வளோ ஒரு அற்புதமாக வேலை செய்யும் இந்த மூலிகை தைலம். ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த சேனலை வளர்த்துங்க. அமாவாசை அமாவாசை பெரிய அளவுக்கு பூஜைகள் நடக்குது. திங்கள் வெள்ளியில் இங்கே அருள்வாக்கு நடக்குது. அதே போல் தினமும் விளக்கு மருத்துவம் நடக்குது. அதே போல் பிரச்சனை, பல குடும்ப பிரச்சனையை இங்கே சால்வ் பண்ணுறாங்க. எந்த வகையான தொந்தரவாக இருந்தாலும் எல்லா வகையும் மனிதனுக்கு இங்கே நன்மை நடக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து ஐயனுடைய அருளை பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் நடக்கக்கூடிய ஆடி அமாவாசையிலே பிரித்திங்கிராதேவி அம்மனுடைய யாகம் நடக்குது. மிளகா யாகம் மிக சிறப்பாக நடக்க போகுது. அனைவரும் வந்து எல்லா வகையான முன்னோர்களுடைய சாபத்தை போக்கி நல்ல வெளிச்சத்தை, அமாவாசை என்னும் இருளை போக்கி வளர்ப்பிறை என்னும் வெளிச்சத்தை உங்களிடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். குருவே சரணம். அதே போல் நான் இன்னைக்கு நைட்டு லைவ் உங்களுக்கு போட போகிறேன். ஒம்பது மணிலேருந்து போட போகிறேன். அது நீங்கள் என்னெல்லாம் சந்தேகம் உங்களுக்கு, ஆன்மீகத்தில் சந்தேகமா, இல்லை உங்கள் உடல் ரீதியான சந்தேகமா, இல்லை ஜாதகத்தில் சந்தேகமா, இல்லை வீட்டு வாஸ்துல சந்தேகமா, எனக்கு தெளிவாக கேட்க ஆரம்பிங்க கமெண்ட்ஸில். உங்களுக்கு உடனுக்கு உடனே உடனுக்கு என் லைவ் போய் பாருங்கள். கேக்கு வெட்டி எடுக்கிற அளவுக்கு லைவ் உடனுக்கு உடனே நான் பதிலை கொடுப்பேன். அதாவது மகான் என்பவன் மனிதனிலிருந்து தான் வருகிறான். மனிதன் என்பவன் கருவிலிருந்து உருவாகிறான். கல்லறைக்கு போகும்போது அவன் கடவுளாக மாறுகிறான். அதனால் எல்லா வகையான வெற்றியும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நம்மளுடைய தவசித்தர் சேனலை பார்க்குற, தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை பார்க்குற எல்லோரும் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் குருமார்களுடைய ஆசீர்வாதமும் சித்தர்களுடைய ஆசியும் இஷ்ட தெய்வத்துடைய அனுசரணை பெற்று எல்லா வகையான நன்மைகளும் எல்லா வகையான முன்னேற்றமும் கிடைத்து குடும்பம் வளம் பெற்று எப்பேற்பட்ட தொழில் தடையாக இருந்தாலும் தடை நிவர்த்தியாகி எல்லா வளமும் கிடைக்க நான் தினமும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.